சங்க இலக்கியம் மாதிரித் தேர்வு 1. கோடிட்ட இடங்களை நிரப்புக. எட்டு தொகையில் பழைய உரை இல்லாத நூல் நற்றிணை. நேரத்தை கணிக்க பயன்படுவது நாழிகை வட்டில். யவன பிரியா என்று ரோமர்களால் அழைக்கப்படுவது எது? மிளகு. எட்டு தொகையில் பழைய உரை இல்லாத நூல் நற்றிணை. நேரத்தை கணிக்க பயன்படுவது நாழிகை வட்டில். யவனப்பிரியா என்று ரோமர்களால் அழைக்கப்படுவது மிளகு. ஔவை பாடிய பாடல்கள் எத்தனை? 59 பாடல்கள். கவரி வீசிய காவலர் சேரமான் தகடூர் எரித்த பெருஞ்சேரல் இரும்பொறை. ஏனாதி என்போர் யார்? படைத்தலைவர்கள். ஔவை பாடிய பாடல்கள் 59 பாடல்கள். கவரி வீசிய காவலர் சேரமான் தகடூர் எரித்த பெருஞ்சேரல் இரும்பொறை. ஏனாதி என்போர் படைத்தலைவர்கள். கலித்தொகை பரிபாடல் தவிர பிற நூல்கள் அமைந்த பா எவ்வகை? ஆசிரியப்பா. கலித்தொகையை நல்லந்துவனார் கலித்தொகை என பதிப்பித்தவர் சீவை தாமோதரம் பிள்ளை. அகநானூற்றில் 10, 20, 30 என்ற எண் வரிசை எத்திணையை குறிக்கிறது? நெய்தல் திணையை குறிக்கிறது. கலித்தொகை பரிபாடல் தவிர பிற நூல்கள் அமைந்த பாவகை ஆசிரியப்பா. கலித்தொகையை நல்லந்துவனார் கலித்தொகை என பதிப்பித்தவர் சீவை தாமோதரம் பிள்ளை. அகநானூற்றில் 10, 20, 30 என்ற எண் வரிசை எத்திணையை குறிக்கிறது? நெய்தல் திணையை குறிக்கிறது. காப்பிய பாட்டு என்பது குறிஞ்சிப்பாட்டு. நன்னன் சேய் நன்னனின் தலைநகரம் செங்கண்மா. செங்கண்மா என்ற நகரம் தற்போது திருவண்ணாமலைக்கு மேற்கில் உள்ளது. பெருநாள் என்பது அரசனின் பிறந்த நாள். காப்பியப்பாட்டு என்பது குறிஞ்சிப்பாட்டு. நன்னன் சேய் நன்னனின் தலைநகரம் செங்கண்மா. பெருநாள் என்பது அரசனின் பிறந்த நாள். பட்டினப்பாலையின் துறை செலவழங்கல் துறை. புகார் நகரை உருவாக்கியவன் கரிகாலன். மௌரியர் தமிழகத்துக்கு படையெடுத்து வந்ததை குறிக்கும் எட்டுத்தொகை நூல் அகநானூறு. பட்டினப்பாலையின் துறை செல்வழங்கல் துறை. புகார் நகரை உருவாக்கியவன் கரிகாலன். மௌரியர் தமிழகத்துக்கு படையெடுத்து வந்ததை குறிக்கும் எட்டு தொகை நூல் அகநானூறு. செருத்த செய்யுள் செய் செந்நாவின் வெறுத்த வேள்வி விளங்கும் புகழ் யார்? கபிலன். ஒன்றன் கூராடை உடுப்பவரே ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்வு என்று கூறும் நூல் கலித்தொகை. மதுரை நகரத்தை பரிபாடல் எவ்வாறு வர்ணிக்கிறது? தாமரை வடிவம். செருத்த செய்யுள் செய் செந்நாவின் வெறுத்த வேள்வி விளங்கும் புகழ் கபிலன்.
ஒன்றன் கூராடை உடுப்பவரே ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையை வாழ்வு என்று கூறும் நூல் கலித்தொகை. மதுரை நகரத்தை பரிபாடல் எவ்வாறு வர்ணிக்கிறது? தாமரை வடிவம். தமிழர்களின் வரலாற்று களஞ்சியம் என்று அழைக்கப்படும் சங்க நூல் புறநானூறு. பத்துப்பாட்டை பாடியவர்கள் எத்தனை பேர்? 8 பேர். பட்டினப்பாலையின் 7 அடிகளில் பாலையை பற்றி குறிப்பிடுவது செலவளந்துறை. தமிழர்களின் வரலாற்று களஞ்சியம் புறநானூறு. பத்துப்பாட்டை பாடியவர் 8 பேர். பட்டினப்பாலையில் 7 அடிகளில் பாலையை பற்றி குறிப்பிடுவது செலவளந்துறை. அந்தாதி முறையில் அமைந்துள்ள பதிற்றுப்பத்து நான்காம் பத்து. களவுத்துறையில் அதிகம் பாடிய புலவர்கள் கபிலர். வேம்பும் கடுகும் போல் அறிவுரை கூறுவது வாயுரை வாழ்த்து. அந்தாதி முறையில் அமைந்துள்ள பதிற்றுப்பத்து நான்காம் பத்து. களவுத்துறையில் அதிகம் பாடிய புலவர் கபிலர். வேம்பும் கடுகும் போல் அறிவுரை கூறுவது வாயுரை வாழ்த்து. உரை ஆசிரியர்களால் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட சங்க இலக்கிய நூல் குறுந்தொகை. பரிபாடலில் முருகன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? செவ்வேள். பரிபாடலில் குறிக்கப்படும் பெண்பாற் புலவர் நக்கண்ணையார். உரையாசிரியர்களால் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட சங்க இலக்கிய நூல் குறுந்தொகை. பரிபாடலில் முருகன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? செவ்வேள். பரிபாடலில் குறிக்கப்படும் பெண்பாற் புலவர் நக்கண்ணையார். கிவா ஜெகநாதன் வழிகாட்டி என்ற பெயரில் உரை எழுதிய சங்க நூல் திருமுருகாற்றுப்படை. குறுந்தொகை பாடல்கள் சிலவற்றுக்கு அகவற்பாக்களில் உரை வரைந்தவர் பாவேந்தர் பாரதிதாசன். நான்கு நில வர்ணனையும் ஒரே பாடலில் அமைந்துள்ள இலக்கியம் ஆற்றுப்படை. கிவா ஜெகநாதன் வழிகாட்டி என்ற பெயரில் உரை எழுதிய சங்கநூல் திருமுருகாற்றுப்படை. குறுந்தொகை பாடல்களில் சிலவற்றுக்கு அகவற்பாக்களில் உரை வரைந்தவர் பாவேந்தர் பாரதிதாசன். நான்கு நில வர்ணனையும் ஒரே பாடலில் அமைந்துள்ள இலக்கியம் ஆற்றுப்படை. வினையே ஆடவர்க்கு உயிரே என்று இடம்பெறும் நூல் குறுந்தொகை. சிற்பப்பாட்டு என அழைக்கப்படுவது நெடுநல்வாடை. ஐங்குறு நூற்றில் குறிஞ்சியை பாடியவர் கபிலர். வினையே ஆடவர்க்கு உயிரே என்று இடம்பெறும் நூல் குறுந்தொகை. சிற்பப்பாட்டு என அழைக்கப்படுவது நெடுநல்வாடை. ஐங்குறு நூற்றில் குறிஞ்சிப்பாட்டை பாடியவர் கபிலர். கலித்தொகையின் ஓசை துள்ளலோசை. குறுந்தொகையில் கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். மன்னன் மக்களுக்கு உயிர் என்று அறிவுறுத்திய புலவர் மோசிகீரனார். கலித்தொகையின் ஓசை துள்ளலோசை. குறுந்தொகையில் கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். மன்னன் மக்களுக்கு உயிர் என்று அறிவுறுத்திய புலவர் மோசிகீரனார். அகநானூறு 180 பாடல்கள் மணிமிடை பவளம். எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து எண்ணப்படுவது நற்றிணை. கடையேழு வள்ளல்களை பற்றி கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. அகநானூறு 180 பாடல்கள் மணிமிடை பவளம். எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து எண்ணப்படுவது நற்றிணை. கடையேழு வள்ளல்களை பற்றி கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. யவனரின் பாவை விளக்கு பற்றி குறிப்பிடும் நூல் நெடுநல்வாடை. நாளும் கோளும் அறிந்து செயல்படும் வழக்கம் பற்றி குறிப்பிடும் நூல் நெடுநல்வாடை. புறநானூற்றில் காணப்படும் திணைகள் 12. யவனரின் பாவை விளக்கு பற்றி குறிப்பிடும் நூல் நெடுநல்வாடை. நாளும் கோளும் அறிந்து செயல்படும் வழக்கம் பற்றி குறிப்பிடும் நூல் நெடுநல்வாடை. புறநானூற்றில் காணப்படும் திணைகள் 12. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல் ஆகியன எட்டு தொகை நூல்கள். உடன்போக்கு என்ற துறையை அதிகமாக பாடிய புலவர்கள் கயமனார், வெள்ளி வீதியார். வஞ்சி நெடும் பாட்டு என்பது பட்டினப்பாலை. பட்டினப்பாலையை பாடியதற்காக உருத்திரங்கண்ணனார் பெற்ற பரிசிலை தெரிவிக்கும் நூல் தமிழ் விடு தூது. கடம்பவர் என்பவர்கள் சேர நாட்டு கடற்கொள்ளையர்கள். வஞ்சி நெடும்பாட்டு என்பது பட்டினப்பாலை. பட்டினப்பாலை பாடியதற்காக உருத்திரங்கண்ணனார் பெற்ற பரிசிலை தெரிவிக்கும் நூல் தமிழ் விடு தூது. கடம்பர் என்பவர் சேர நாட்டு கடற்கொள்ளையர். தினைப்புனங் காப்பவர்கள் விடும் கவன் கல்லின் ஒலிக்கு அஞ்சி ஓடும் விலங்கு யானை. 500 அடிகளை கொண்டு அமைந்த நூல் பெரும்பாணாற்றுப்படை. நன்றி.